Prawn thokku எப்பயும் போல் சிம்பிளான மெத்தடில் பட் சூப்பர் டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 50 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை சாப்பரில் போட்டு ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதனோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதக்கின பிறகு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு இது நல்லா மசாலாலாம் கொதிக்க வரட்டும். ஒரு 3 நிமிஷத்துக்கு மசாலா நல்லா வெந்து வந்த பிறகு 1 கிலோ அளவுக்கு இறால் சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் இறால் தான் இந்த தடவை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாவோட நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட வேண்டாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, இறால்லேருந்தே தண்ணி நம்மளுக்கு ரிலீஸ் ஆகும். ஸோ இப்போ இதை நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இடையில கலந்து விட்டுக்கோங்க. தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் கொஞ்சமாக மிளகுத்தூளும் கருவேப்பிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இருக்குங்க. செம்ம டேஸ்டியான சிம்பிளான eral thokku ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.